R S S தலைவருக்கு வரக்கூடிய இமெயில்கள், அவருடைய நாக்பூரில் இருக்கக்கூடிய அந்த R S S head குவார்டர்ஸுக்கு வெடிகுண்டு வெடித்து மிரட்டல்கள், இதையெல்லாம் வைத்து பார்த்து சில அந்நிய சக்திகள் அவருடைய உடலுக்கு ஆபத்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். A S L என்றால் அட்வான்ஸ் செக்யூரிட்டி லைசானிங் டீம் என்று பெயர். அதற்கு மத்திய அரசாங்கத்துடைய ஒப்புதல் வேணும். பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் கொடுத்ததற்கு அடுத்ததாக மூன்றாவதாக மோகன் பாகவத் கொடுத்திருப்பதற்கு காரணம் அவர் ஹிட் லிஸ்டில் இருப்பதனால் தான். சாங்கை கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அதில் சீன அதிபரும் ரஷ்ய அதிபரும் மற்ற அதிபர்கள் ஹெட்ஸ் ஆஃப் ஸ்டேட் அரசாங்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் வர இருக்கிறார்கள். நரேந்திர மோடி அவர்கள் போக வேண்டுமா வேண்டாமா என்பதெல்லாம் பாதுகாப்பு ரீசன் காரணங்களாக இன்று அயலுறவுத்துறையினுடைய பேச்சாளர் ராஜீவ் ஜெய்ஸ்வால் என்பவர் சொல்லி இருக்கிறார், ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறார். கூடிய விரைவில் நாங்கள் அதை பற்றி கருத்து கூறுவோம் என்று. சம்பை சுரேன் என்பவர் முதலமைச்சராக இருந்தார். ஹேமந்த சுரேன் அவர்களுக்கும் ஒரு குடும்ப சண்டை. ஹேமந்த பிஸ்வ சர்மா என்று சொல்லக்கூடிய அசாம் முதலமைச்சர் தான் ஜார்க்கண்டுக்கு மத்திய பாஜகவுடைய பார்வையாளராக இருக்கிறார், அப்சர்வராக இருக்கிறார் தேர்தலுக்கு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் Rajagopalan அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம்.
R S S தலைவர் மோகன் பகவத் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு வந்த இஜெட் பிளஸ் பாதுகாப்பானது இப்போது A S L என்ற பாதுகாப்பை உயர்த்தி கொடுத்திருக்கிறது மத்திய அரசாங்கம். இந்த பாதுகாப்பின் சிறப்பு என்ன ஜி? A S L பாதுகாப்பினோட சிறப்பு என்ன? திடீரென்று இஜெட் பிளஸ் பாதுகாப்புல இருந்து A S L பாதுகாப்பிற்கு மாறுவதற்கான காரணம் என்ன ஜி?
A S L என்பது ப்ளூ புக், அதாவது இன்டெலிஜென்ஸ் பீரோ என்று உளவுத்துறை இருக்கிறதே, அவர்கள் R S S தலைவருக்கு வரக்கூடிய இமெயில்கள், அவருடைய நாக்பூரில் இருக்கக்கூடிய அந்த R S S head குவார்டர்ஸுக்கு வெடிகுண்டு வெடித்து மிரட்டல்கள், இதையெல்லாம் வைத்து பார்த்து சில அந்நிய சக்திகள் அவருடைய உடலுக்கு ஆபத்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். அதற்காக அவருடைய பாதுகாப்பை மேலும் அதிகப்படுத்தியிருக்கிறார்கள். A S L என்றால் அட்வான்ஸ் செக்யூரிட்டி லைசானிங் டீம் என்று பெயர். அதற்கு மத்திய அரசாங்கத்துடைய ஒப்புதல் வேணும். பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் கொடுத்ததற்கு அடுத்ததாக மூன்றாவதாக மோகன் பாகவத் கொடுத்திருப்பதற்கு காரணம் அவர் ஹிட் லிஸ்டில் இருப்பதனால் தான் என்று விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள் மத்திய அரசாங்கத்திலிருந்து. அது பாதுகாப்பு பிரச்சனையாக இருப்பதனால் அது பற்றி அதிகமாக நாரதர் மீடியாவில் நான் பேச விருப்பப்படவில்லை. அது அவருடைய உயிருக்கு ஆபத்து, அவருடைய தலைமைக்கு ஆபத்து என்பதனால் அதை பற்றி நான் பேச வேண்டாம் என்று கருத்து வைத்திருக்கிறேன் விஜய்.
இஸ்லாமாபாத்தில் ஒரு மாநாடு நடக்க இருக்கிறது. அதில் வந்து மோடி பங்கேற்க இருக்கிறார். அதற்கு பாகிஸ்தான் அரசு வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது அப்படின்லாம் செய்தியில் வருகிறது. என்ன ஜி இருக்கு, என்ன நடந்துட்டு இருக்கு? பாகிஸ்தான் செல்ல போகிறாரா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்? அவருக்கு அழைப்பு விடுத்ததா பாகிஸ்தான் அரசாங்கம்?
அக்டோபர் பதினாறு, பதினு பதினாலு, ஃபோர்டீன், பிப்டீன், சிக்ஸ்டீன் மூன்று நாட்களில் சாங்கை கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அதில் சீன அதிபரும் ரஷ்ய அதிபரும் மற்ற அதிபர்கள் ஹெட்ஸ் ஆஃப் ஸ்டேட் அரசாங்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் வர இருக்கிறார்கள். அந்த கூட்டத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தியாவில் கூட நடந்தது. அதற்கு இந்தியா தலைமை வகிக்கிறது. இப்போது பாகிஸ்தானுக்கு அந்த தலைமை சென்று இருக்கிறது. அதனால் இஸ்லாமாபாத்தில் அந்த கூட்டத்தை நடத்த இருக்கிறார்கள். நரேந்திர மோடி அவர்கள் போக வேண்டுமா வேண்டாமா என்பதெல்லாம் பாதுகாப்பு ரீசன் காரண காரணங்களாக இன்று அயலுறவுத்துறையினுடைய பேச்சாளர் ராஜீவ் ஜெய்ஸ்வால் என்பவர் சொல்லி இருக்கிறார், ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறார். கூடிய விரைவில் நாங்கள் அதை பற்றி கருத்து கூறுவோம் என்று. மத்திய அரசாங்கத்தில் இருந்து அரசியல் ரீதியாக பார்த்தால் காஷ்மீரில் தேர்தல் நடக்க இருக்கிறது. அதற்கு முன் காஷ்மீரில் அதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்சிடும் தேர்தல். செப்டம்பர் பதினெட்டுலேயே முடிஞ்சிடும். அக்டோபர் நாலாம் தேதி ரிசல்ட் வந்துடும். ஆனாலும் ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் நரேந்திர மோடி அவர்கள் அங்கு செல்வாரா என்பதை பற்றி என்னுடைய கருத்து கேட்டால் அவர் செல்லக்கூடாது என்பதுதான் பல பாஜக ஆர் எஸ் எஸ் தலைவர்களுடைய கருத்து. ஆனால் அதை முடிவெடுக்க வேண்டியது டாக்டர் ஜெய்சங்கரும் என்எஸ்ஏ தோவலும் கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் பிரதம மந்திரி தலைமை அமித்ஷா, ராஜ்நாத் சிங், ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு தான் ஒரு முடிவு எடுப்பார்களே தவிர அந்த அமைப்பினுடைய முடிவு என்பது ஐந்தாம் தேதி அல்லது ஆறாம் தேதி தெரியும் என்று எனக்கு சில எஸ்எம்எஸ்கள் வந்தது வாட்ஸ்அப்பில்.
ஜி, கடைசி கேள்வியாக, ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தேர்தல் வரக்கூடிய இந்த சூழ்நிலையில அந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வராக இருந்த சம்பாய் சோரன் அவர்கள் தற்போது பாஜகவில் இணைந்திருக்கிறார். இது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பாஜகவிற்கு ஒரு பலமாக அமையுமா? நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு சிபு சோரனுடைய குடும்பத்தில் ஒரு பிளவு. சம்பை சுரேன் என்பவர் முதலமைச்சராக இருந்தார். ஹேமந்த சுரேன் அவர்களுக்கு ஒரு குடும்ப சண்டை. எப்படி தமிழகத்தில் பல ஆளுங்கட்சியில் குடும்ப இப்படி சண்டைகள் இருக்கிறதோ, அண்ணன் தம்பிக்கள் உடே, குறிப்பாக மு க ஸ்டாலின், மு க அழகிரிக்கு அந்த மாதிரியான ஒரு சண்டை தான் ஜார்க்கண்டிலும் நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது. இவருடைய சம்பை சோரனுடைய வருகை பாஜகவிற்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அவர் தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார். ஹேமந்த பிஸ்வ சர்மா என்று சொல்லக்கூடிய அசாம் முதலமைச்சர் தான் ஜார்க்கண்டுக்கு மத்திய பாஜகவுடைய பார்வையாளராக இருக்கிறார், அப்சர்வராக இருக்கிறார் தேர்தலுக்கு. ஆக அந்த ஜார்க்கண்ட் தேர்தலுக்கு முன்பாக இது மாதிரியான ஒரு நிகழ்வுகள் கண்டிப்பாக பாஜ பாரதிய ஜனதா கட்சி கூடுதலான அமைப்பை கொடுக்கும். பாஜ பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை சம்பை சோரன் ஏற்படுத்தி கொடுப்பார் என்று தான் திடமாக நம்புகிறார்கள் ஆர் எஸ் எஸ் தலைவர்களும் சரி. காரணம், அது ஒரு மலைப்பாங்கான இடம், அங்கு இருக்கக்கூடிய காடுகள், அங்கு இருக்கக்கூடிய ட்ரைபல்ஸ், அவங்க எல்லாம் சேர்ந்துட்டு பாஜகவை மீண்டும் வரவேற்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதைத்தான் அமித்ஷாவும் நம்புகிறார். ஹேமந்த பிஸ்வா சர்மா கையில் அந்த அமைப்பு போகிவிட்டதனால் மற்றும் பல காங்கிரஸ்காரர்களை கூட அவர் ஈர்க்க முடியும் என்று டெல்லியில் வதந்திகள் உலாவுகின்றன. விஜய்,
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Thank you. நன்றி. நமஸ்கார். நமஸ்கார்.